ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்னைக்கு நாம திருக்குறள்ல 9வது அதிகாரம் விருந்தோம்பல், அதை பத்தி பார்க்கலாமா? விருந்தோம்பல்னா நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் எல்லாம் வராங்க இல்லையா, அவங்கள நாம உபசரிக்கிறோம். அதை தான் விருந்து ஓம்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல ஒரு 10 பாடல் இருக்கு. அது எவ்வளவு சிறந்தது, எவ்வளவு முக்கியமானது, ஏன் அதை செய்யணும் அப்படின்னு நம்ம திருவள்ளுவர் தாத்தா சொல்லியிருக்கார். அதை பத்தி பார்க்கலாமா? ஓகே. முதல்ல இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. புரியுதுங்களா? இருந்தோம்பி இல்வாழ்வு வாழ்வதெல்லாம்னா நாம எல்லா செல்வங்களையும் வச்சுக்கிட்டு நாம ஒரு வாழ்க்கை குடும்பம் நடத்துறோம். நம்மலாம் ஃபேமிலியில தானே இருக்கோம், அம்மா அப்பா எல்லாரும். அந்த ஃபேமிலியில இருக்கும்போது நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, மற்றவங்க நம்ம வீட்டுக்கு யாராவது விருந்தினர்கள் வந்தா அவங்கள நல்ல விதமா உபசரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் நாம குடும்ப வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதனுடைய பயன் என்னன்னா, மற்றவங்கள நல்ல முகத்தோட வரவேற்று சிரிச்ச முகத்தோட அவங்களுக்கு உணவெல்லாம் கொடுத்து நல்ல விதமா உபசரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் ரொம்ப சிறந்தது அப்படின்னு. நாம இது வரைக்கும் இல்வாழ்க்கை பார்த்தோம். எப்படி அம்மா அப்பாலாம் எப்படி இருக்கணும், குழந்தைகள் எப்படி இருக்கணும், குடும்பம் எப்படி இருக்கணும், அதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? இப்ப குடும்பத்துல என்ன பண்ணணும், ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்றாங்க. வெளியில இருந்து வர்றவங்களை நாம எப்படி உபசரிக்கணும்ன்றது. ஓகேவா? ஓகே.
ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்னைக்கு நாம திருக்குறள்ல 9வது அதிகாரம் விருந்தோம்பல், அதை பத்தி பார்க்கலாமா? விருந்தோம்பல்னா நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் எல்லாம் வராங்க இல்லையா, அவங்கள நாம உபசரிக்கிறோம். அதை தான் விருந்து ஓம்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல ஒரு 10 பாடல் இருக்கு. அது எவ்வளவு சிறந்தது, எவ்வளவு முக்கியமானது, ஏன் அதை செய்யணும் அப்படின்னு நம்ம திருவள்ளுவர் தாத்தா சொல்லியிருக்கார். அதை பத்தி பார்க்கலாமா? ஓகே. முதல்ல இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. புரியுதுங்களா? இருந்தோம்பி இல்வாழ்வு வாழ்வதெல்லாம்னா நாம எல்லா செல்வங்களையும் வச்சுக்கிட்டு நாம ஒரு வாழ்க்கை குடும்பம் நடத்துறோம். நம்மெல்லாம் ஃபேமிலியில தானே இருக்கோம், அம்மா அப்பா எல்லாரும். அந்த ஃபேமிலியில இருக்கும்போது நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, மற்றவங்க நம்ம வீட்டுக்கு யாராவது விருந்தினர்கள் வந்தா அவங்கள நல்ல விதமா உபசரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் நாம குடும்ப வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதனுடைய பயன் என்னன்னா, மற்றவங்கள நல்ல முகத்தோட வரவேற்று சிரிச்ச முகத்தோட அவங்களுக்கு உணவெல்லாம் கொடுத்து நல்ல விதமா உபசரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் ரொம்ப சிறந்தது அப்படின்னு நாம இது வரைக்கும் இல்வாழ்க்கை பார்த்தோம். எப்படி அம்மா அப்பாலாம் எப்படி இருக்கணும், குழந்தைகள் எப்படி இருக்கணும், குடும்பம் எப்படி இருக்கணும், அதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? இப்ப குடும்பத்துல என்ன பண்ணணும், ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்றாங்க. வெளியில இருந்து வர்றவங்கள நாம எப்படி உபசரிக்கணும்ன்றது. ஓகேவா? ஓகே. ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்னைக்கு நாம திருக்குறள்ல 9வது அதிகாரம் விருந்தோம்பல், அதை பத்தி பார்க்கலாமா? விருந்தோம்பல்னா நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் எல்லாம் வராங்க இல்லையா, அவங்கள நாம உபசரிக்கிறோம். அதை தான் விருந்து ஓம்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல ஒரு 10 பாடல் இருக்கு. அது எவ்வளவு சிறந்தது, எவ்வளவு முக்கியமானது, ஏன் அதை செய்யணும் அப்படின்னு நம்ம திருவள்ளுவர் தாத்தா சொல்லியிருக்கார். அதை பத்தி பார்க்கலாமா? ஓகே. முதல்ல இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. புரியுதுங்களா?
இருந்தோம்பி இல்வாழ்வு வாழ்வதெல்லாம்னா, நாம எல்லா செல்வங்களையும் வச்சுக்கிட்டு நாம ஒரு வாழ்க்கை குடும்பம் நடத்துறோம். நம்மலாம் ஃபேமிலியில தானே இருக்கோம். அம்மா, அப்பா எல்லாரும். அந்த ஃபேமிலியில இருக்கும்போது நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, மத்தவங்க நம்ம வீட்டுக்கு யாராவது விருந்தினர்கள் வந்தா அவங்கள நல்ல விதமா உபசரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் நாம குடும்ப வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதனுடைய பயன் என்னன்னா, மத்தவங்கள நல்ல முகத்தோட வரவேற்று சிரிச்ச முகத்தோட அவங்களுக்கு உணவெல்லாம் கொடுத்து நல்ல விதமா உபசரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் ரொம்ப சிறந்தது அப்படின்னு. நாம இது வரைக்கும் இல்வாழ்க்கை பார்த்தோம். எப்படி அம்மா அப்பாலாம் எப்படி இருக்கணும், குழந்தைகள் எப்படி இருக்கணும், குடும்பம் எப்படி இருக்கணும், அதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? இப்ப குடும்பத்துல என்ன பண்ணணும், ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்றாங்க. வெளியில இருந்து வர்றவங்கள நாம எப்படி உபசரிக்கணும்ன்றது. ஓகேவா? ஓகே.